அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது இடுமருந்து செய்முறை. இடுமருந்துனா வசிய மருந்துன்னு சொல்லுவாங்க. இதுவும் அதே பொடி வித்தையை சார்ந்தது. நான் முந்தைய வீடியோக்களில் போட்டிருப்பேன். பொடி வித்தையை சார்ந்தது. பொடி வித்தைன்னு சொன்னால் இந்த பொடி 5-6 பொடியை நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு அதை மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு சில வேலைகள் செஞ்சோன்னு சொன்னால் அதில் வந்து சரியான ஒரு சக்தி உண்டு. அந்த மாதிரி பொடி வித்தையை சார்ந்தது, வசிய பொடி வித்தையை சார்ந்தது. இது இடுமருந்து எப்படி கொடுக்கறது, என்ன மாதிரி செய்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். இடுமருந்து செய்கிறது எந்த வகையான இந்த பொடி வேலைகள் மை வேலைகள் செய்யும்போது சித்த யோக நாள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா சித்த யோகமாக இருக்கணும். அதே போல் சுபமுகூர்த்த நாட்கள் எல்லாமே சித்த யோக நாட்களில் தான் சுபமுகூர்த்தமே வரும். இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் சித்த யோகம்னு வச்சுருப்பாங்க. அந்த நாட்களாக இருக்கணும். அதை வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் இந்த இடுமருந்து செய்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். சீதேவி செங்கழு நீர் அப்படிங்கிற மூலிகை, இதை வந்து நீங்கள் முறையாக காப்பு கட்டினாலும் சரிதான், இல்லைன்னு சொன்னால் ஒரு சித்தயோக நாளில் போய் நீங்கள் வந்து மூலிகை பிடிங்கிட்டு வரணும். அதே சீதேவி செங்கழு நீர், ஆனால் காப்பு கட்டி தான் பிடிங்கிட்டு வரணும். சீதேவி செங்கழு நீரோட சமூலம், சமூலம்னு சொன்னால் எல்லாமே இந்த பொடி வேலைகளுக்கு எல்லாமே என்னென்னு தேவைன்னு சொன்னால் சமூலம், அதாவது மேலே உள்ள இலைகள் தண்டுகள் இந்த மாதிரி விஷயங்கள் தான் தேவை. அதே போல் 6 புள்ளி வண்டு, நான் படத்தில் காட்டியிருப்பேன் 6 புள்ளி வண்டு. அதே போல் ஆனை வணங்கி, ஆனை வணங்கியில் தும்பிக்கை போல் இருக்கும். அந்த தும்பிக்கை பாகமாக இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா அதனுடைய சமூலமாக இருந்தாலும் சரிதான். அதே போல் குழியானை, குழியானைங்கிறது ஒரு மாதிரி வட்டம், அந்த மண்ணுக்குள்ளே அப்படி தோண்டிட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் கிராமங்கள்ல இருந்து அந்த இதை பார்த்துக்கலாம். குழியானை இது ஒரு பூச்சி. இந்த மாதிரி இந்த 4 பொருட்கள், இந்த 4 பொருட்களை என்ன பண்ணணும்னா எல்லாம் முதல்ல ரெடியாக்கி எல்லாம் பொடியாக்கி வச்சுக்கணும். அதுக்கு பிறகு இதை வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் சித்தயோக தினம்னு பார்த்து நல்ல நாள் பார்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடியது வந்து அந்த நல்ல நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்தா மிக்ஸ் பண்ணணும். இவைகளை சித்த யோகம் பார்த்து பொன்னூமத்தையோட சாறு, பொன்னூமத்தைன்னு சொன்னால் ஊமத்தையில் மஞ்சள் கலர், மஞ்சள் நிற பூ பூத்த செடி இருக்கு இல்லையா, அந்த செடியோட இலைகள் இருக்கு இல்லையா, இலைகளை வந்து சாறு, அதுலேருந்து சாறு எடுத்து அதை அதில் கலந்து வந்து நீங்கள் அரைக்கணும். அரைச்சி அதன் கூட ஐமலம்னு சொல்லுவாங்க. ஐமலம்னு சொன்னால் உடம்புலேருந்து எடுக்கக்கூடிய 5 வகையான அழுக்கு. இந்த ஐமலங்களையும் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு வசியமாகும். யாருக்கு வசியமாகணுமோ அவங்களுடைய ஐமலம்னு சொல்லக்கூடிய 5 மலம், மும்மலம்னு சொல்லுவாங்க, 3 இடத்துலேருந்து எடுக்கக்கூடிய அழுக்கு. 5 மலம்னு சொன்னால் 5 இடத்துலேருந்து எடுக்கக்கூடிய அழுக்கு. அந்த மலத்தை சேர்த்து அதை உணவுல கலந்து உணவுலேயோ பண்டங்கள்லையோ கலந்து கொடுத்துட்டுன்னு சொன்னால் ஒரு நாளும் உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. என்ன சொன்னால் உங்களுடைய அழுக்கு அவங்களுக்குள்ளே இருக்குது. அப்போ என்னென்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் ஒரு மோகம், ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆசை, ஏதோ ஒரு வகையில் வந்து ஏதோ ஒன்றுக்காக அவங்கள வந்து பிடிக்கும், ஏன்னே தெரியாது. நீங்கள் அவரை பற்றி என்னதான் கேவலமாக சொன்னாலும் சரிதான், ரொம்ப தப்பான விஷயங்களில் சொன்னாலும் சரிதான், அவர் கெட்டவர்னு சொன்னாலும் சரிதான், ஆனால் அவரை விட்டு பிரியவே மாட்டாங்க. அந்த மாதிரி வந்துடும். அந்த ஐமலம்னா என்னன்னு சொன்னோம், கண்டத்திற்கு கழுத்துக்கு மேலே உள்ள வாய் நீர். அப்போ என்னன்னு சொன்னால் சளியாக கூட இருக்கலாம். அப்படி அந்த கண்டம் இருக்கு இல்லையா, கண்டம் சொன்னால் கழுத்துக்கு மேல் உள்ள அந்த வாய் நீர் சளி. அந்த காரி துப்பும் போது ஒரு சளி வரும், அது ஒரு அழுக்கு. அதுக்கு பிறகு மூக்கு சளி, மூக்கிலிருந்து வரக்கூடிய சளி. அடுத்தது கண்ணிலிருந்து வரக்கூடிய பீழை, தூங்கி முழிச்சு கண்ணில் அப்படி பீழை வரும் இல்லையா, அது ஒன்று. காதழுக்கு, காதிலிருந்து அழுக்கு வரும், அந்த அழுக்கு. இப்போ 4 வந்துட்டு. அடுத்தது வந்து உங்களுடைய இந்திரியம். இந்திரியம் சொன்னால் விந்து, இல்லைன்னு சொன்னால் தலையில் பேன் இருந்துச்சுன்னா தலை பேன். இந்த விஷயங்கள் எல்லாமே அழுக்கு தான். இதில் எது கிடைக்குதோ எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி 5 வகையான அழுக்கை என்ன பண்ணணும், அந்த பொடி கூட, அதாவது சீதேவி செங்கழு நீர், 6 புள்ளி வண்டு, ஆனவணங்கி, குழியான, இது வந்து சித்தயோக தினத்தில் வந்து நீங்கள் பொன்னூமத்தை சாறு விட்டு என்ன பண்ணீங்க, மிக்ஸ் பண்ணுறீங்க. மிக்ஸ் பண்ணி அரைக்கிறீங்க. அரைக்கும் போது இந்த 5 அழுக்கையும் சேர்த்து அரைக்கணும். யாருக்கு யார் வசியமாகணுமோ அந்த ஆளுடைய அழுக்கை தான் அதில் சேர்க்கணும். சேர்த்து உருண்டையாக்கி, சின்ன சின்ன உருண்டை, மிளகு பிரமாணம்னு சொல்லுவாங்க, உருண்டையாக்கி நீங்கள் என்ன பண்ணணும், இது சாப்பிடக்கூடிய உணவுலேயோ இல்லைன்னா பண்டங்கள்லையோ தின்பண்டங்கள்லையோ கலந்து கொடுத்தா ஒரு நாளும் உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சரியான வசியம் செய்யக்கூடிய இடுமருந்து தான் இந்த இடுமருந்து. என்ன சொன்னால் இதில் வந்து மூலமும் சேர்ந்திருக்கு, ஜீவனும் சேர்ந்திருக்கு. அதாவது ஜீவனும் சேரணும், மூலமும் சேரணும், மூலிகையும் சேர்க்கணும். அதே போல் அந்த கருவன்னு சொல்லக்கூடிய அந்த ஜீவன் உயிர்களும் சேர்ந்து அது செஞ்சிட்டோன்னு சொன்னால் அது வந்து சிறப்பாக வேலை செய்யும். அதனால் இது எல்லாமே நம்ம கலக்கிறது வந்து சரியான அளவில் தான் கலக்கணும். எல்லாத்தையும் ஒன்று அதிகமாகவும் ஒன்று குறைவாகவும் கலந்துடக்கூடாது. ஏன்னு சொன்னால் விஷத்தன்மையாகிவிடும். நீங்கள் பேத்தம்பட்டிக்கெல்லாம் போன தடவை போட்டிருப்பேன். அந்த ஒரு சில மூலிகைகள் வந்து விஷம் இருக்கும், விஷத்தன்மை இருக்கும். அதை கொஞ்சம் போல கலந்தோம்னு சொன்னால் ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தும். அதை அளவுக்கு அதிகமாக கலந்துட்டுன்னு சொன்னால் அது என்ன செய்யும், அது வந்து விஷமாகி நமக்கே ஆபத்தாக முடிந்துவிடும். அதனால வந்து எல்லாம் சம அளவில் தான் சேர்க்கணும், எல்லாம் சம அளவு. இது வந்து 10 கிராம் எடுத்துறீங்கன்னு சொன்னால் அடுத்ததும் 10 கிராம், அடுத்தது 10 கிராம், அடுத்தது 10 கிராம், எல்லாமே சம அளவாக தான் சேர்க்கணும். எதுவுமே அளவுக்கு அதிகமாக ஒன்று அதிகமாக கூட இருக்கக்கூடாது. சரியா? இந்த விஷயங்கள் வந்து இது வந்து நல்லா வேலை செய்யக்கூடிய விஷயங்கள். அதே பொடி வித்தையில் உள்ள வேலைகள் தான். அதனால் இந்த பொடி வித்தைகளில் இதுவும் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து இதை விட அதிகமான நல்ல சக்திகள் உள்ள விஷயங்களையும் நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து மந்திரங்கள் எல்லாமே போட வேண்டாம். மந்திரங்கள் போட்டாலும் வேணா தேவைன்னா மோகினி மந்திரங்கள் போடலாம். இந்த இந்த இதுக்கே சக்தி அதிகம். எதுக்கு இந்த மூலிகைகளுக்கும் இந்த ஜீவன்களுக்கே சக்தி அதிகம். அதனால் வந்து இது கட்டாயம் நல்ல ஒரு பலனை தரும். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.